சிறுவர் பூங்காவை சீரமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க வேண்டி கோவையில் தவெக கோரிக்கை. கோவை தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் குனியமுத்தூர் பகுதியில் உள்ள சிறுவர் பூங்காவை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு உடனடியாக திறக்க வேண்டும் என்று குனியமுத்தூர் 93வது வார்டு தவெக செயலாளர் GR Senthilkumar தலைமையில் மாநகராட்சி மேயரிடம் மனு அளித்தார். உடன் 93வது வார்டு இணைச் செயலாளர் பிரவீன், பொருளாளர் கமலக்கண்ணன், துணை செயலாளர் லலிதா, நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செயலாளர் செந்தில்குமார் தெரிவிக்கையில், குனியமுத்தூர் 93வது வார்டு வெங்கட்ராமன் காலனியில் சிறுவர் பூங்கா கடந்த 3 வருடங்களாக உபயோகம் இல்லாமல் செடி கொடிகள், முட்புதர்கள் சூழ்ந்து குப்பை மேடாக காட்சியளிக்கும் அவல நிலையில் உள்ளது. மேலும் இங்கு விஷப்பூச்சிகளும் பாம்புகளும் உள்ளது என அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கூறுகிறார்கள். இப்பகுதியில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் குழந்தைகள், நடுத்தர வயதினர், முதியவர்கள் என 18,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் உள்ளனர். எனவே யாருக்கும் உபயோகம் இல்லாமல் பூட்டி வைத்திருக்கும் சிறுவர் பூங்காவை சீரமைத்தால் முதியவர்கள், நடுத்தர வயதினர் நடைபயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்ள உதவும். மேலும் பள்ளிகள் பயிலும் மாணவர்களுக்கும் முழு ஆண்டு தேர்வு முடிந்து விடுமுறை வரப்போகிறது. குழந்தைகள் தொலைக்காட்சி மற்றும் கைபேசியில் மூழ்கி கிடக்காமல் பூங்காவில் சென்று விளையாடினால் எதிர்காலங்கள் சிறப்பாக அமையும். எனவே பூங்காவை சீரமைத்து உடனடியாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க வேண்டும் என்று மாநகராட்சி மேயர் ரங்கநாயகியிடம் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக்கழகம் தங்க தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் வே. ராஜ்குமார் அவர்களின் ஆலோசனைப்படி குனியமுத்தூர் பகுதி 93வது வார்டு சார்பாக இங்கே நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோங்க. சரிங்களா? வெங்கட்ராமன் காலனியில் 93வது வார்டில் வெங்கட்ராமன் காலனியில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்கா வந்து பராமரிப்பு இல்லாமல் பூட்டி வச்சிருக்கு. இங்கே தளபதி பயிலகம் ஒன்று நடத்தி வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 25 குழந்தைங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பரீட்சை இப்போ முடிய போகுது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து அந்த பூங்கா பூட்டி இருக்கு, அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக அவங்களை கேட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஏரியாவில் போயிட்டு அந்த மக்கள்கிட்ட விசாரிச்ச போது அவங்க சொல்கிறாங்க ஒரு வருஷம் பூட்டி இருக்கு, 2 வருஷம் பூட்டி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அங்கே சொந்த வீடு வச்சு அங்கே இருக்கிறவங்ககிட்ட போய் டீப்பாக கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 3 வருஷம் ஆச்சு இந்த பூங்கா பூட்டி 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. என்ன காரணம்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இங்கே வந்து மது அருந்திட்டு பாட்டிலெல்லாம் போட்டு போயிடுறாங்க, அதனால வந்துட்டு இன்னும் பூட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு ரீசனா நான் கேட்கறது என்னன்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஓகே. ஆனால் இப்போ வந்து என்ன மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு இல்லைங்களா? அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூங்காக்கு பக்கத்துலேயே முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நம்ம பூத் கமிட்டிக்குன்னு ஆள் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு வந்து நம்ம ஆளுகளே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களும் பாதுகாத்துக்குவாங்க. இப்போ சந்தேகப்படி ஏதாவது ஆள் வந்தாலும் கூட அதை நம்ம தெரிவிக்கிறதுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ முதல்ல 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதையவே இன்னும் சொல்லிட்டு இருந்தால் அது சரியாகுமா? அது போக அங்கே வந்து செடி கொடியெல்லாம் நிறைய வளர்ந்து அது வந்து சுடுகாடை விட மோசமாக இருக்குது. அங்கே வந்து பாம்புகள்லாம் வருது, ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி அந்த பொதுமக்கள் ரொம்பவுமே பயப்படுறாங்க வெளியே வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கிறதுனால வந்து இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கோம். டெண்டர் விடுறதாக பேசுகிறாங்க. என்னைக்கு டெண்டர் விடுறது? டெண்டர் விட்டு அதை வந்து எத்தனை நாள் தள்ளி போயிட்டு இருக்கு இல்லையா? டெண்டர் டெண்டர்னு சொல்லிட்டே தாமதம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா டெண்டர் உடனே விடணும் இல்லைங்களா? இப்போ வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. எக்ஸாம் முடிஞ்ச உடனே அந்த குழந்தைகளுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்போ நம்ம அந்த காரணத்தை ஏற்றுக்க முடியாது இல்லையா? அதனால இப்போதைக்கு நீங்கள் சரி பண்ணுங்க, அப்புறம் டெண்டர் விடும்போது விட்டுக்குங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கு இல்லையா காரணங்கள்.
விஜய் பையன்.